அவசரம் போக வேண்டியிருக்கும். சரி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடந்த ஏறக்குறைய ஒரு மாத காலமாக நீடித்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு தங்களுடைய கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அறிவிப்பதில் அறிவித்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து பதினோரு பேர் கொண்ட குழுவை மிக சுமூகமான முறையில் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த பதினோரு பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஊர் இரண்டு மட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில பேர் எங்காவது ஏதாவது நிகழ்ந்து விடாதா என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பேரிடியாக இருந்திருக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி அவர்களுக்குள் வலுப்பட்டு இருப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியவர்கள் எதிர்கொள்வதும், அரவணைத்து செல்லக்கூடியவர்களை அரவணைத்து செல்வதும் இதுதான் நம்முடைய பணியாக இருந்திருக்கின்றது. அதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிகழ்ந்திருப்பது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இந்த சிறந்த முடிவை எடுத்திருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் அவர்களுக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், முதலமைச்சர் வேட்பாளர்.
பெற்று அந்த நேரத்தில் உள்ள விஷயங்கள் இப்போ வந்து அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளராக அவங்க அறிவிக்கிறார். அவ்வளோ.
கூட்டணிக்கு வந்து
தலைமை வகிக்கிற தமிழ்நாட்டில் வந்து அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது பாஜகவா அதிமுகவா?
ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, என்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியோடு நாம் இருக்கிறோம், அவருடைய தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும்போது இந்த கூட்டணி ஏற்படுத்தப்பட்டது பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி. அது உள்ளாட்சி மன்றத்திலும் தொடர்ந்து இடைத்தேர்தல்களிலும் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது அப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய தலைமை கூட்டணி கொடுத்து முடிவெடுப்பார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் எங்களுடைய கூட்டணி அமையும்.
பாஜக அந்த கூட்டணிக்கு வந்து தலைமை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் வருமா?
இருக்காதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எல்லா கட்சிகளுமே தங்களுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைவதை விரும்புவார்கள். எல்லா கட்சியும் அதுக்காக உழைப்பாங்க. ஆனால் தேர்தல் நெருங்கி வரும்போது அந்த தேர்தலுடைய சூழ்நிலைகள் மற்றும் பல்வேறு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு கூட்டணி அமைப்பாங்க. அப்போ தங்களுடைய தலைமையில் கூட்டணி அமைத்தாலும் சரிதான், அல்லது மற்றொரு கட்சியினுடைய கூட்டணியில் இணைந்தாலும் சரிதான், ரெண்டுக்குமே வாய்ப்பு உண்டு.
பிப்ரவரி மாதம் வந்து ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரதாக சொல்லிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இது அவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்க வேண்டிய விஷயம். கட்சி என்ன ஆரம்பிக்கலையே. மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்னு சொன்னதுன்னா அதில் வரக்கூடிய அவங்களுடைய கொள்கைகள், எந்த திசையை நோக்கி அவங்க பயணம் செய்ய இருக்கிறாங்க, இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் மற்ற விஷயங்கள் அமையும்.
இப்போ சமீபத்தில் தேசிய
இப்போ உள்ள விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடியும் தேசிய பொறுப்பாளர்கள் இல்லாத நிலைமையில் இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் தேசிய பொறுப்பாளர்கள் இல்லாத நிலையும் இருந்திருக்குது. அதனால் இது வந்து ஒரு விஷயம் அல்ல. பொறுப்பாளர்கள் எப்படி பணிபுரிகிறார்கள், எந்த சிந்தனையோடு பணிபுரிகிறார்கள் தான் முக்கியம்.
அந்த முதலமைச்சர் வேட்பாளர்
இது அவங்க தான் கேட்கணும். கேட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அதிமுகவில்
இதில் மோடி சொல்கிறத வச்சு தான் தீர்மானம்.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் யாரையும் கட்டாயப்படுத்தி இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுன்ட்டு எந்த கட்சிக்கும் நாம் சொல்கிறது கிடையாது. இது பொதுவான ஒரு நிலைப்பாடு. கேட்டிருக்கலாம், பதில் சொன்னாங்களா சொல்லலையா தெரியாது. கேட்கறது எல்லாரும் தான் கேட்கலாம்.
தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க தீவிரமாக
எந்த சந்தேகமும் இல்லாமல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலுக்கு பின்பாக, சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக தமிழகத்தில் ஆட்சியை அமைக்கப் போவது பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி. அந்த அரசில் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும்.
இதற்கு அதிமுக வந்து ஒத்துக்கொள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
நீங்கள் பழையபடி நீங்கள் வந்து அண்ணா திமுக அதுக்குள்ளால வர்றீங்க. கூட்டணி அப்போ தானே முடிவு பண்ணுவாங்க.
அப்ப இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் கூட்டணி அமையும்.
தேமுதிக
எங்களுடைய கூட்டணி, நாங்கள் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும், ஆட்சியில் பிஜேபி பங்கு வகிக்கும்.
இல்ல இல்ல, அதிமுகவோட நீங்க.
இதுக்கெல்லாம் கண்டிஷன் தேவை கிடையாது. அதான் சொல்ல சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் இதில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடியது வந்து கண்டிஷன் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் நான் எந்த கட்சிக்கு கூட்ட கூட்டணி எங்கள் தலைமையில் அதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்க முடியும், தங்களே மிகப்பெரிய கட்சியாக கருதிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சி அவங்களுக்கு போதுமான இடம் இல்லாமல் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் கூட்டணியில் உள்ளவங்க வந்து அங்கம் வகிக்க கூடுவாங்களா கூட மாட்டாங்களா? அங்கம் வகிக்க கூப்பிடாமலும் ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னும் கலைஞர் அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட நிலை இப்போது இல்லை. அன்னைக்குள்ள அந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அதனால் எப்படி இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின்னாடி அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வரும் என்கின்ற முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ அதிமுக வரும் தேர்தலில்
நீங்கள் பழையபடி பழையபடி நீங்கள் ஒரு கட்சிக்குள்ளாலே சுற்றிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, நீங்க அவங்க கூட தான் கூட்டணி இல்லை,
ஏன் நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறீங்க?
கூட்டணி மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நான் சொல்றேன்ல, பிஜேபி மத்தியில் ஆட்சியில் இருக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தனித்து முன்னூற்றி மூன்று இடங்களில் பெற்று அறுதி பெரும்பான்மையோடு நாம் ஆட்சியில் இருக்கிறோம். மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு நாம் ஆட்சிக்கு வந்தாலும் கூட நம்மோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அங்கே வாய்ப்பு கொடுக்கணும், அமைச்சரவையில் வாய்ப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி முடிவெடுத்து அவர் செயல்பட்டார். அந்த வாய்ப்பு வராதுன்னு நீங்கள் எப்படி கருத முடியும்?
இல்லை, அதிமுக ஒருவேளை அந்த சம்மதிக்கவில்லைன்னா நீங்கள் திமுக போய் மாறிடுவீங்களா?
நீங்க ஏன் அதிமுக அதிமுகன்னு ஒரு வட்டத்துக்குள்ள நிற்கிறீங்க?
இல்லை, அதிமுக வேண்டாம், இல்லை நம்ம மாற்றுக் கட்சிக்கு போயிருவீங்களா? இல்லை வேற
பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி அதானே சொல்றீங்க.
ம்
அந்த கூட்டணியில நிச்சயமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் அமையும்.
அந்த கூட்டணி இன்னும் முடிவாகவில்லையே சார்.
அதை எப்படி எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, இப்போதைக்கு அதிமுக அதிமுக
இப்போது உள்ள கூட்டணி பாராளுமன்ற தேர்தலுக்காக வைக்கப்பட்ட கூட்டணி.
சரி,
இனி சட்டமன்றத்துக்காக கூட்டணி அமைக்கப்படும்.
அதில் யார் வேண்டுமானாலும்
அதாவது அமைக்கப்படும் போது
கூட்டணி கூட்டணி சரி, கூட்டணி மாறுறது.
வரலாம் சார். அது
திமுகவோட கூட இருக்கலாம், ரெண்டும் இல்லாம இருக்கலாம்,
ம்.
நீங்களே ஒரு கூட்டணி உருவாக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்களே கூட்டணி அமைக்கலாம். எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்குது, எல்லா கட்சிக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ கேப்டன் அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சகோதரி பிரேமலதா அவர்கள் சொல்லும்போது, எங்களுடைய கட்சி தொண்டர்கள் எங்களுடைய சொந்த பலத்தில் நாங்கள் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று சொன்னாங்க. நான் வரவேற்றேன். பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி சொல்லும்போது நான் வரவேற்கிறேன். இதுதான் ஒவ்வொரு கட்சிக்கும் லட்சியமாக கொள்கையாக இருக்கணும். தன்னுடைய சொந்த பலத்தில் நாம் வந்து ஆட்சியை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு நம்ம பலம் பொருந்தியவர்களாக வர வேண்டும். இது ஏன் பிஜேபி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதில் வந்து மொழி அரசியல், அப்புறம் வந்து
என்ன மொழி அரசியல்,
இல்லை, இப்போ பிஜேபிக்கும் அதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இந்த திராவிட இயக்கங்கள் வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்குது தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள்.
என்ன இயக்கம்? வந்து இந்த திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடியதை விடுங்க, இது கழகங்கள். திராவிட கட்சின்னு சொன்னா திராவிட பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக, திராவிட பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைத்திருந்தால் மட்டும்தான் அது திராவிட கட்சி. இதை பல முறை நான் சொல்லுகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்று சொல்லக்கூடிய பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்று சொல்லக்கூடிய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்று இருந்தாலும் கூட அதற்கு மேற்பட்ட பார்வையோடு கூட அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற திராவிடம் என்று சொல்லி அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளால் நின்று ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால அவங்கள வந்து நீங்கள் திராவிட கட்சி திராவிட கட்சி இது ஏற்புடையது கிடையாது, இது ஏற்புடையது கிடையாது. அவங்க மக்களை ஏமாற்றுவதற்கு அதை ஒரு காயினாக வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறார்.
இதுவரை வரக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி முறை தமிழகத்தில் வந்து இந்த தேர்தலில் அது மாறுமா?
பிஜேபி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
தமிழ்நாட்டில் வந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ உள்ள கூட்டணிகள் வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா, சர்வ நிச்சயமா. எப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பக்கம் இருக்கக்கூடிய கட்சி அந்த பக்கம் போறதுக்குள்ள வாய்ப்பு உண்டு, அந்த பக்கம் உள்ள கட்சி இந்த பக்கம் வரக்குள்ள வாய்ப்பு உண்டு, ரெண்டு பக்கத்திலிருந்து வரக்கூடிய கட்சிகள் மூன்றாவது ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதையுமே நாம் வந்து புறம் தள்ளிவிட முடியாது, எதையுமே நம்ம புறந்தள்ளிவிட முடியாது. அது அந்த சூழ்நிலைகளை பொறுத்து தான் அமைய முடியும்.
அதிமுக அதிமுகவுடைய முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே திமுகவுடைய முதல்வர் வேட்பாளர் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு பேரையும் ஒப்பிடுங்க.
பிறப்பின் காரணமாக ஒரு வேட்பாளர், இருப்பின் காரணமாக ஒரு வேட்பாளர், அவர் இருக்கக்கூடிய அந்தஸ்தின் காரணமாக. இன்னொன்று உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், முடிவு அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது.